குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு புட்டு குடல் கட்டி நிக்காதே. தம்பி தம்பி
குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சு புட்டு குடல் கட்டு நிற்காதே, குடிச்சிருந்தா ஒரு உலகம் அழிக்காதே,
உன் வீட்டுல ஒரு கழுத கூட மிதிக்காதே.
குடிக்காதே. தம்பி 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 தம்பி, நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவனே லேசில நான் விட்டதும் இல்லை.
தம்பி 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 தம்பி, நல்ல மனுஷ சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவனே லேசிலதான் விட்டதும் இல்லை.
நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவனே லேசில நான் விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்தத்தை தாக்க குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். குடிக்காதே
தம்பி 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 தம்பி,
பாடுபட்டு சேர்ந்த பணத்தை குடியும் விழாதே, உருள குட்டிய தலையே தெருவில் விழாதே.
நீ பாடுபட்டு சேர்த்த மனத்தை குடியில் விடாதே, புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே.
பையன் பையன் கரைஞ்சு போகும் இல்லறதாப்பா, ஓ பரம்பரைக்கு மிஞ்சிறது கல்லறதாப்பா. ஓ பரம
ஏய், எப்படி பாடி சொல்லுது எப்படி பாடி இருக்கிற?
வாத்தியார எப்படி சொல்லு?
ஊ ஊ அப்படி சொல்லாத, அது அசிங்கமா தெரியுது.
நீங்க ரிஹர்சல் எடுக்கும்போது எப்படி சொல்லி கொடுத்தீங்க?
ஓ பரம்பரைக்கு மிஞ்சுவது கல்லறதாப்பா அப்படிதான் சொல்லி கொடுத்தேன்.
நீங்க சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு மாதிரி சொல்லி தெரியும், இப்போ ஒரு மாதிரி பாருங்க வாத்தியார்.
ஓ பரம்பரைன்னு ஊன்னு சொல்ற, ஊ
ஒன்றும் பரவாயில்ல. ஓ பரம்பரைக்கு மிஞ்சுறது கல்லறதாப்பா,
குடிக்காதே.
தம்பி குடிக்காதே. விளக்கு வச்ச ஆணு பெண்ணு சேர்ந்து ஆக்குது, வசதியில் ஆணும் நடக்குது.
விளக்கு வச்சா ஆணு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, வசதியுள்ள பெரிய இடத்தில் ஆளும் நடக்குது.
பால் கொடுக்க தாய் துடிக்கும் தாய்மையின் ஜாதி, தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கை நீதி. அதை தான் குடித்தால் என்ன ஆகும்?
திருப்பி அங்கேயே போய் நிக்கிறீ சொல்லுது என்ன ஆகும்?
ஐயா என்ன ஆகும் இயற்கை நீதி.
இம்
இந்த மாதிரி ஒரு கலகலப்பு, ஒரு பரபரப்பு.
ஆ
நாடகம் ஆரம்பிக்கும் போது என்ன ஸ்பீடில் இருந்துச்சோ அதே ஸ்பீடு, அதே டெம்போ இந்த பக்கம் மேலே வந்து யாருக்குமே குறையவே இல்லை பாருங்க.
ம் ம்
அந்த பரபரப்பு சுறுசுறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு நீங்கள் தான் காரணம். பக்க மேளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நாங்கள் நன்றி, கைதட்டி அன்புள்ளவங்க நன்றி. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் டவுன் ஆனாலும் அதை அடிச்சு கிளப்பி டப்பு டப்புன்னு கொண்டு போகணும், அப்படி இருக்கணும்.
விடக்கூடாது, எடுத்து ம் அதான் நாடகம், அப்படிதான் பண்ணணும்.
அதான் நாடகம், பரபரப்பு சுறுசுறுப்பு.
ஆ அதை விட்டுட்டு ஏழு தடவை இறங்கி போறது.
ஆ இல்ல, சித்தப்பும் சரி, எங்க வாத்தியார் எங்க அண்ணன் சரி, மாப்பிள்ளையும் சரி,
அதுவும் அதுவும் அன்பு சகோதரர் வந்துட்டாப்புல எனக்கு ஒரு ஜாலி தான். ரெண்டு பேருக்குமே அதே மாதிரி தான். நான் வந்து அவருக்கு ஜாலியாக இருக்கும், அவருக்கு ஜாலி ஒரு ரொம்ப இதாக இருக்கும்.
இந்த செட்டப்பு பயங்கரமா இருக்கு. ஆமா,
ஆனால் பிரிஞ்சு தான் இருக்கணும். நான் புதுக்கோட்டையில் ஒரு மதுரையில் இருக்கேன். அப்படிதான் ஒரு பெரிய சிக்கலாக இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்த்தே போட்டுருவோம், கவலைப்படாதீங்க.
இதுக்கு இடையில ஒரு நடுவில் ஒரு சங்கத்தை வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஏதோ ஒரு காலம் அப்படித்தான் ஒரு அப்படித்தான் நடுவில் ஒரு சங்கத்தை வச்சா அது சவுரி சரிவடைஞ்சு போச்சு. யார் அவர், எதற்காக வந்தார்?
இவர் தான் பாடுவாரா? ஆயில்
ஏன் அவர் மட்டும்தான் ராகம் போடுவாரா?
ஏன் உனக்கு சொல்லி கொடுத்துருக்குல்ல, நிறைய சொல்லி கொடுத்துருக்கு.
எத்தனை ராகம் சொல்லி கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு என்ன பண்ண போற?
ஒப்பாரி, முகாரி, முகாரி.
டேய், அது ஒரு ராகம் முகாரி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ அப்ப அந்த மைக்கு நாரதர் மைக்கா? நீ இவ்வளவு நேரம் எங்க போன? மண்டை மேல கொண்ட போட்ட பாத்தாரே, நான் பேசல, மெதுவா பாடுறேன்.
சரி,
எங்க டாப்ல முடிங்க பாப்பா.
அப்படியா?
நல்லா இருக்கா? இப்படி பாடுறதுக்குன்னு யாரும் இல்ல.
ஆ
இல்ல இல்ல, சொல்லி கொடுக்க தயாரா இருக்காங்க.
ஆ
இந்த மாதிரி பெட்டி வாசிக்கிற ஆளுங்க அதை கேட்டு வாசிக்க தயாரா இருக்கணும்ல, கத்துக்கணும்.
ம்
கத்துக்கிட்டா தான் எல்லாம் வரும். மிக சிறப்பா இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஹரிச்சந்திரா நாடகம் பார்த்த மாதிரியே இருந்துச்சா இல்லையா? நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
நன்றி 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 நன்றி.
அருமையான பாட்டு, நன்றி.
ஆ
மண்டை மேல கொண்டா போட்டு தமிழுங்க யாரு ஐயா?
மேல கொண்ட போட்டு சாமி யாரையா
மண்டை மேல கொண்டா போட்டு போட்டு போற ஐயா ஐயா.
நீ நானதா நீ இல்லையா? கிடைக்கலையா?
என்னையா காத்தடிக்கிற?
பெரிய காத்தாடி ராமமூர்த்தி.
ஆ, மிகப்பெரிய பேச்சாளர், எழுத்தாளர், மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர் காத்தாடி ராமமூர்த்தி. அவர் பேரை சொன்னீங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா ஆத்தாடின்னு சொல்லும் பொழுது இங்கே காத்தாடி வேலை செய்யணும்.
ஆமா ஆமா,
காத்தாடி வேலை செய்யும் பொழுது அப்பத்தானே அந்த கூத்தாடிக்கு வேலை இருக்கு.
ஆத்தாடி சும்மா தான் கிடக்கணும். ஆமா ஆமா, காத்தடிச்சா கூத்தாடிக்கு எது வேலை?
அதை பார்த்துட்டேன் இந்த ரெண்டு கூத்தாடியும் ஆத்தாடி எப்படி நடிச்சாங்க அப்படின்னு காலையில சொல்லணும்.
பரம சொல்லிட்டான். ஆ ஆ
இவர் பாடினவன பாடினாரா? என்ன காரி அது? முங்காரியா?
ஏன் முகார் இல்ல, முகார்.
ம், போடா கட்டாரி.
அட வக்காரி.
டேய் யாரு இவர் பாடினார முகாரி? எங்க முடியும் வாத்தியார் பார்க்கலாம் முகாரிய.
இறைவா காசிநாதா.
இது ப்ரீகேஜி
எம்சி
எல்கேஜியா?
பதினெட்டு நாற்பத்தெட்டு ஓல்டு மக்கு.
யாரன யாரன என்னை யாரன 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 என்னை யாரன
ஆனா பயப்படியா, தனியா குடிக்க போறேன்.
யாரன என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா
என்ன இழுத்துருச்சு?
யாரன என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா என்னை யாரன என்று கேட்ட எனது அன்புள்ள காவல்காரா என்னை யாரன என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா. என்ன காரணம் இப்படி வட்டையை காட்டுறேன்?
இல்ல டூ வீலர் நான் வந்தது. நெசந்தாத்தா.
எனது அன்புள்ள காவல்காரா
ஆனா பேசாம இல்ல, பல்ல
இல்லை வாடகைக்காரா, பின்னால நிற்பது நம்ம சொந்தக்காரா.
படுத்தா வாயில பல்ல கலப்ப சிரிச்சுக்கிட்டு கிடக்குறேன். நான் பாடுவேன், பேசாம இல்ல.
யாரன என்று கேட்ட என்னை யாரன
என்று கேட்ட எனதன்புள்ள காவல்காரா, என்னை யாரென என்று கேட்ட எனதன்புள்ள காவல்காரா, காவல்காரா, காவல்காரா.
நீ தான் கம்பு தூக்க, நானும் வச்சிருக்கேன் நினைச்சேன். இப்ப என்ன பண்ணுவேன்? நீ பூதியா போயிட்டப்போ
தூக்குதா? நீ மட்டும்தான் கம்பு வச்சிருக்க, தூக்குடா கம்ப தூக்குடா பாப்போம்.
தூக்காத்தா எங்க
ஏத்தா ஏய்
இந்த வயசுல நான் கம்ப தூக்கு என்று தூக்க முடியுமா?
எங்க இந்த மாதிரி தூக்கி காட்டுது பாரு.
ஏண்டா
உன் கம்பு பெருசா என் கம்பு பெருசா? தூக்குற கம்பா
ஐயோ.
என்ன பண்ண தப்பா எவ்வளவு சம்பவம் நடந்துக்கிட்டு நீ கப்பத்துக்கு அடிக்க வர. நான் பாடுவதா பேசாம இருந்த பல்ல பேசாம. ஏய் யாரா டேய் இடியாப்பா டேய் எந்தடா?
ஏண்டா நான் உயிரை கொடுத்து பாடிக்கிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேத்துக்கு விளையாட்டு இருக்கேன். ஆனா உன் ஜோடி பொருத்தம் இப்படி இருக்க கூடாதா?
அது எங்க ஆயா.
என்னது?
எனக்கு ஆயா தான் கம்பெனி கொடுக்குது.
ஆனா நீ ஆயாவுக்கு எப்படி கொடுக்க பாரு.
ஆயா தான் எனக்கு வந்ததுல இருந்து இங்க மட்டும் இல்ல எல்லா ஊர்லயும் ஆயா தான் எனக்கு ஃப்ரெண்டு.
இருக்கட்டும்பா அப்பா, உன் அளவுக்கு நான் இறங்கி வந்துட முடியாது, நீ இறங்கி போயிட்ட.
ம் நீ வேணா வேற ஏதாவது கண்டுபிடிச்சு யாரை பார்த்து நீங்கள் யார்?
டேய் பேச குறையா, யார் நீ? வந்த உடனே சாமியார் கேட்கிற, நான் பார்த்து என்ன பார்த்த உடனே சாமியார் படுத்திருக்கோ இல்லையா?
சாமியில பல வகை சாமியை பார்த்திருக்கேன். அண்டா தூக்குற சாமியை பார்த்திருக்கேன், குண்டா தூக்குற சாமியை பார்த்திருக்கேன், சில சாமியார் தெருவோடு திருவோடு எழுந்துட்டு போற சாமியை பார்த்திருக்கேன், சில சாமியார் குளிக்க சொல்லி கவர்ச்சி படம் எடுத்து விற்கிற சாமியாரை பார்த்திருக்கேன்.
சரி,
அந்த காலத்துல எதுவுமே வேணாங்கிறவன் தான் சாமியாரா போனேன். இன்னைக்கு எல்லாம் வேணுங்கிறவன் தான் சாமியாரா இருக்கிறேன். பத்து பொம்பளை என்ன, பில்டிங் என்ன, கார் என்ன, பங்களா என்ன, இவன் தான் சாமியார் இன்னைக்கு. அதுல நீங்க எந்த வகை சாமி?
அப்படி கேளியா. இப்ப எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டீங்கல்ல, காரு வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும், அத்தனையும் வாரி வலிச்சு சுருட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு சாமியார் விடல அப்படி சம்மணத்தை போட்டுக்கிட்டு அம்மன் சாமியா படகெடுத்துக்கிட்டு வித்துக்கிட்டு திராடா இவன் தான்டா இன்னைக்கு கலியுத்தர் சாமியான்னு சொல்றீல, சொன்னீங்களே ஐயா? நீ தானே சொன்ன?
ஆமா ஆமா.
என்னைய பார்த்தா அப்படி சாமியார் தெரியுதா? நான் சாமியாரே கிடையாதுயா.
அப்புறம்
நீ சொல்ற சாமியார் இருந்தா அண்டாச்சி விற்கிறவனா, தொண்டாவை தூக்குறவனா, திருவோடு வைக்கிறவனா, தெருவோடு போனா அப்படி சாமி நீ என்ன சொல்லலாம்? நான் சாமியே கிடையாது.
சாமி இல்லையா?
இல்லை.
அப்போ ஒளியா ஐயா கூப்பிட போய
ஏ வாயா இங்க, உன்னை யாரையா கும்பிட சொன்னா? நீங்க தானே இப்படி கண்டவனை போட்டு இப்படி காய் வெட்டி கட்டவன் பூரா கும்பிட்டுக்கிட்டு அவனை சும்மா இருக்கிறவனை சாமியாராக்கி ஆசிரமத்தை வச்சு அவன் அடி நொறி நொறி நொறுக்கிட்டு தெரியா உலகத்துல.
சாமி. இப்ப ஒரு பிசினஸ், இப்போ ஒரு இதை ஒரு பிசினஸாவே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அவன் மேல தப்பு பண்றீங்களா? ஆ
மூளை மூளைக்கு ஒரு சின்ன கோயில் ஆரம்பிச்சு சாமி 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 சாமி.
ஆ ஏன்டா சொல்ற? கடவுள் பேரா தானே இன்னைக்கு கலியுகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கியா? ஏன் பாருங்க, கோயிலுக்கு போறாங்க, யாராவது ஒருத்தர் பிரசாதம் வாங்கிப்பாங்க.
ஐயோ
அந்த பிரசாதத்தை துடைக்கிறவருக்கு வழி இல்லைன்னா அந்த தூண்ல அப்படி தொடச்சா போதும். ஆத்தாடி அந்த தூண்ல ஒரு சாமி இருக்கும் பொழுது பூரா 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 வலிச்சு தொடச்சுக்கு தெரிவாங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, அது பெருமாள் கோயிலில் போய் பொங்கல் கொடுத்தாங்க.
நான் இதுதான் என் உலகம்.
பொங்கலை வாங்கி தின்னுபிட்டு அந்த பொங்கலில் இருக்க நெய் இருக்கேன்னு சொல்லி இப்படி தடவிட்டு வந்தேன் ராமத்தை.
சில பேரு
இதுல ஒரு பெரிய சம்பிரதாயம் இருக்கும் போல இருக்கு. செவரு ஃபுல்லா ராம ராமமா தடவி வச்சிருக்காங்க.
ஆ இப்ப தெரியுதா?
ஆக மொத்தத்துல கண்டதை காட்சி கொண்டதை கோலம் அப்படின்னு போகாம நீ பார்த்த அளவுக்கு.